அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் வாயிலாக இந்த அழகிய மாலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீண்ட நாட்களாக வந்து நியூஸ் போட முடியலை. வெளியே அதாவது நம்மளுடைய தாயக பயணம் இருந்ததன் காரணமாக நியூஸ் போட முடியலை. இன்ஷால்லா இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து நம்மளுடைய நியூஸ் சேனலில் நியூஸை நீங்கள் கேட்கலாம். உண்மையை உறக்கச் சொல்வோம் அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில் நம்மளுடைய சேனல் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத முதல் காரணமாக சொல்லி, இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில செய்திகளை நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். குவைத்தினுடைய அதாவது தட்பவெப்ப நிலை வெப்பநிலை வந்து அதிக அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இதில் வெளிநாட்டவர்கள் தான் அதிகமாக இதனால் சங்கடங்கள் படுறாங்க. அதாவது காரில் கார் ஓட்டிகளாக இருக்கக்கூடியவங்க அவங்க ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த நாட்டினுடைய அதாவது மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், சுகாதார அமைச்சகம் இந்த மாதிரி நேரத்தில் தலை சுற்றுதலோ இல்லை அதிக வெப்பத்தினால ஸ்ட்ரோக்கோ வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உடனடியாக நீங்கள் அதுக்குண்டான தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை சொல்லியிருக்கிறாங்க. அதிகமாக தண்ணி சாப்பிடுங்க, இயற்கை உணவுகள் நிறையா நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சப்ஜா விதை, பாதாம் பிசின்னு, இந்த மாதிரி அதாவது வெந்தயம் தண்ணி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் காலையில் எடுத்துக்கொள்றதுனால உங்களுக்கு அதிகமான அந்த சூடு தணிவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக நமக்கு வந்து நம் முன்னோர்கள் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சகோதரர்கள் இன்ஷா அல்லாஹ் கிடச்சிச்சின்னு சொன்னால் அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய உடம்பை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தக்க எல்லா நேரத்துலையும் தண்ணி நிறைய சாப்பிடுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, குவைத்தில் அதிகமான இப்போ நாட்டு மக்களுடைய சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் அதிகமான குவைத்திகளுடைய பிரஜைகளை வந்து எடுக்கிறாங்க. இந்த செய்தியை நாம் இந்த இடத்துல சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கஃபில் அடிப்படையில் உங்களுக்கு அக்கமா அடிக்கப்பட்டிருக்கு. எந்த கஃபில்கிட்ட இப்போ இன்னைக்கு குடியுரிமை போகும் அப்படிங்கிற சூழ்நிலை தெரியாமல் நம்ம இருந்துட்டு இருக்கோம். அதனால உங்களுடைய வேலை செய்யக்கூடிய சகோதரர்கள் இன்ஷால்லா உங்களுடைய குவைத்தினுடைய குடியுரிமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் அதுக்கான த தக்க நடவடிக்கை எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காதிம் விசா சூன் விசாவில் இருக்கக்கூடியவங்க ஒரு பெரிய சந்தேகம் ஒன்று இருக்குது. இப்போ வந்து இந்த நாள் இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய எக்ஸிட், அதாவது எக்ஸிட் பர்மிட் அனுமதி பெற்று தாயகத்தை விட்டு வெளியே போகணும், இந்த நாட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இது வந்து காதிம் விசாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த எந்த விதமான ஒரு இந்த மாதிரியான எக்ஸிட் பர்மிட் பேப்பர் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படவில்லை. அதாவது ஷூன் விசாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது கொண்டு வந்திருக்கான முக்கியமான காரணங்களும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர்கள் அனுமதி இல்லாமல் சில பேர் என்ன செய்கிறாங்க, தாயகம் சென்று விடுகிறார்கள், சென்று விட்டு சில பிரச்சனைகளை தந்து விடுகிறார்கள். ஏன்னா இந்த மாதிரி பேங்க் லோனில் எடுத்துட்டு சென்றுட்டு போயிட்டு வந்துட்டு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிக்கிறாங்க.
அப்படிங்கிற தகவல் எல்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருந்து இந்த கம்பெனிகள் வந்து அஹ், மீட்கப்படணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த எக்ஸிட் பர்மிட் பேப்பர் வந்து கட்டாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆக காதிம் விசால இருக்கக்கூடியவங்க எந்த விதமான பயம் இல்லாமல் தாராளமாக தன்னுடைய அனுமதியோடு, அதாவது கஃபீலுடைய அனுமதியோடு சென்று வரலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி, ஷாலா இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ந்து குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையம் தொடர்ந்து தன்னுடைய நியூஸுகளை உங்களுக்கு மக்களுக்கு தொடர்ந்து தர இருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய ஆதரவை எப்போதும் தருமாறு சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. எந்த செய்திகளை சொன்னாலும் குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையம் மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தளம். இந்த தளத்தில் இணைந்து பயன்பெறுமாறு அன்போடு அனைவரையும் அழைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.